எடி, நீ எதுக்கு டி பஸ்ல வரும்போது குலுங்கி குலுங்கி சிரிச்சு சத்தம் போட்டுட்டே வந்திய? பக்கத்துல இருந்த ஆளெல்லாம் உங்களே பார்த்துட்டு இருந்து தெரியுமா? ஏன்
ஏட்டி அதுவா சரியான காமெடி.
என்னடி ஆச்சு, சிரிச்சாம சொல்லலாம்.
என் கூட படிக்கலடி கணேஷ்னு ஒரு பையன், உனக்கு தெரியும்.
கணேஷா யாருன்னு தெரியாதே. தெரியாது யாருடி?
எடி அவனுங்க அக்கா கூட வாம் பேட்ச் தாண்டி படிச்சா. இப்போ அந்த பொண்ணு வந்து பிஎட் படிக்க போகுது தெரியுமா?
ஆமா ஆமா கனகா.
ஆமா, அந்த கனகாலுக்கு தம்பி தான் ஒருத்தன் கணேஷ்னு உண்டு தெரியுமா?
ஆமா கணேஷ். ஏன் அவனுக்கு?
டி நீ ஆத்தை தாண்டி ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாவ. கொடுக்கும்போதே டீச்சர் சொன்னாவ பேரண்ட்ஸோட சைன் போட்டு கண்டிப்பாக கொண்டு கொடுக்கணும். இதில் வந்து நான் பேரண்ட்ஸை கூப்பிட்டு விசாரிப்பேன், உங்கள் நீங்கள் படிக்கிறதெல்லாம் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுவேன்னு சொல்லி தான் விட்டாவ.
ஆமா நேரத்தை கூட நீ ராத்திரி பத்து மணி வரை அப்பா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தியே.
பாரு, அவன் அவன் கெஞ்சி கூத்தாடி சைன் வாங்கி கொண்டு கொடுத்தா இவன் பஸ்ஸில் வச்சு பக்கத்தில் தான் சொல்லியிருக்கான், லே ரிப்போர்ட் கார்டில் சைன் வாங்கிருக்கான்னு சொல்லிட்டு இருக்கான். இவனுக்கு அப்போ தான் ஞாபகமே வந்திருக்கு. என்ன பண்ணிட்டான் தெரியுமா? பேரண்ட் சைன் போடுற இடத்துல இவன் கணேஷ் இவனுக்கு பேர் எழுதி கொடுத்துட்டான்.
ஐயோ, அப்புறம் என்னடி ஆச்சு?
இவன் அவிய அப்பாக்கு பேர் எழுதிருந்தாலே தப்பாக தான் எழுதியிருப்பான், கண்டிப்பாக மாட்டிருப்பான். இதில் வேற இவனுக்கு வேற ஏ கணேஷ்னு எழுதி கொடுத்துட்டான். டீச்சர் பார்த்து கம்பு முறிய முறிய கொடுத்தாவ அடி.
ஐயோ,
அது ஸ்கூல்ல சாயங்காலம் எல்லாரும் சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாவ. அதான் கூட வந்த நதியா இருக்கா இல்லையா, பஸ்ஸில் வச்சு என்னன்னு கேட்டா. அவ அவள்கிட்ட சொல்லும்போது எல்லாரும் சேர்ந்து சிரிச்சது.
அப்புறம் அவன் என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணுவாவ, ஹெச்எம் சார் கிளா ரூமுக்கெல்லாம் விட்டு போ போய் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வான்னு சொல்லி விட்டுருந்து நாங்கள் அதில் வந்துட்டோம்.
ச்சே, ஒரு தப்பு பண்ண கரெக்டா தடையெல்லாம் பண்ண வேண்டியதா இந்த பையனுக்கு. இவன் பேர் எதுக்கு எழுதுனா?
எல்லாம் ஒரு ஆவேசத்தில் எழுதியதுதான்.
சங்கீதா, மோனிஷா, மக்களே, அம்மா வந்தாச்சு. அலாரம் அடிச்சுக்கிட்டே தான் வருவா பாரு.
ஆமா, உன் காலேஜில் இதை மாதிரிலாம் காமெடி நடக்காதாட்டி?
காமெடி நடக்காதானியா? எப்பா அங்கெல்லாம் காமெடி எல்லாம் சொன்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஏட்டி, அடுப்புங்கிற கதவை திறந்து போட்டுட்டு இந்த ரெண்டு குட்டியெல்லாம் எங்க போனாலும் தெரியலையே. பூனை வேற வீட்டுக்கு வந்து ஓடுது. கடவுளே கடவுளே, சாப்பாடு பாத்திரம் அப்படியே திறந்து கிடக்கு. இந்த குட்டி எங்க போச்சுன்னு தெரியலையே. பூனை தலை போட்டோ என்னமோ. உனக்கு போயிட்டு உள்ளவளுக்கு. சங்கீதா, எடி மோனிஷா, குட்டை கூப்பிட்டு இருக்கிறது காது கேக்குதா இல்லையா? நீ எல்லா சோரம் மண்ணா போகுது. இன்னைக்கு வாரேன், எனக்கு வாரம் ஆத்திரத்துக்கு. எடி சங்கீதா, குட்டை,
என்னம்மா?
என்னம்மையா? என்னட்டி என்னம்மா? அடுப்பங்கரையில சோறு போட்டா பாத்திரத்தை மூடிக்க தெரியாதாட்டி? எல்லா சோறும் திறந்து கிடக்கு. பூனை வந்து வீட்டுக்குள்ள வந்துட்டு போகுது.
ஐயே அப்படியா? நான் பார்க்கலையேம்மா.
பார்க்கல, ஒண்ணும் பார்க்க மாட்டாய்வா. அவன் எங்கிட்டி போனா?
எதுக்கு எடுத்தாலும் என்னையே திட்டி திட்டி பழக்காதுங்க பார்த்துடுங்க. சோறு போட்டு தின்னது அவ, அவள்கிட்ட கேளுங்க.
அந்த குட்டி எங்க போச்சே நீ?
அவ ஃப்ரெண்ட் எவ்வளோ ஃபோன் பண்ணான்ட்டு இப்பதான் மேலே போனா.
வரட்டு இன்னைக்கு வர்ற அந்த மாடுக்கு அறிவும் கிடையாது, கொஞ்சம் கூட கிடையாது. எல்லாம் புத்தி இல்லாம தான் தெரியுறீங்களா என்னமோ.
ஏம்மா என்கிட்ட கோவப்படுறியா அவ பண்ண தப்புக்கு?
என்ன ராணியக்கா ஒரே சத்தமா இருக்கு?
பாரு சின்ன பொண்ணு, தின்னுகிட்டு தின்ன பாத்திரத்தை தான் கழுவி வைக்க மாட்டாளுவ. அந்த சாப்பாடு எடுத்ததை கூட இவளால மூடி வைக்க முடியாதா?
சரி போட்டுக்கா விடுங்க, எதுக்கு கோவப்பட்டுக்கிட்டு?
எம்மா இவ்வளவு கூட எல்லாம் என்னால சமாளிக்கவே முடியல. பேசாம இந்த ரெண்டையும் கொண்டு ஹாஸ்டல்ல விட்டுறலாம்னு நினைக்கேன்.
ஆமா ஆமா சொல்லுவிய, நல்லா சொல்லுவிய. ஹாஸ்டல்ல விட ப்ராப்ளமே ஹாஸ்டல்ல.
சரிம்மாக்கா நீ போ, நீ கோவப்படாத.
இப்பன்னு இல்லாதே எப்போ பார்த்தாலும் என்ன தப்பு பண்ணாலும் அவ தப்பிச்சிருவா. கடைசி நான் தான் இழிச்ச வாய் மாதிரி மாட்டிக்கிட்டு நிற்பேன்.
சரிம்மா போட்டு
ஆமா, இந்த மகாராணி தப்பே பண்ண மாட்டாவ. எப்ப நான் அவளை தான் திட்டாம இவ்வளவு மட்டும் திட்டியேனா?
அந்த குட்டிக்கு போயிட்டு
விடுங்க ராணியக்கா, நீங்க ஏன் கோவப்பட்டுக்கிட்டு?
எப்பவுமே இப்படிதான் சின்ன பொண்ணு. எனக்கே சில நேரம் சந்தேகமா இருக்கு, ரெண்டும் புத்தி சுவாதீனம் இல்லாம தான் போச்சோ என்னமோ. நீ கோம்ப சைஸா நடந்துக்கிட்டே அழுவ.
சரிக்கா விடுங்க, எங்க அம்மா எங்களை இப்படிதான் திட்டுவாவ பார்த்துடுங்க.
அவ்வளவு கோவம் வருது சின்ன பொண்ணு. வச்ச சோறுல எல்லாம் பூனை தலை போட்டோ என்னமோ. இனி எல்லாத்தையும் தூர போட்டுட்டு அடுத்தது வெள்ள வடிக்க வேண்டியதா இருக்கு.
சரி சரி விடுங்க விடுங்க.
என்ன சின்ன பொண்ணு, நீ இவ்வளவு தூரம் வந்திருக்க?
இந்த வாரம் குழு உண்டு இல்லையாக்கா, அதான் கீதா ஞாபகத்தில் நான் அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். ரூபா ஏதாவது ரெடி பண்ணி வச்சிடுங்கனாக்கா.
ஆ இந்த வரமாமா தெரியாது பத்துக்க. சரிண்ணா லட்சுமிகிட்டையும் சொல்லியேனா?
சரிக்கா மறக்காம சொல்லிருங்க. நான் அப்படியே வசந்திக்கிட்டையும் உமாக்கிட்டையும் போய் சொல்லிட்டு வந்துடுறேனாக்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு. என்ன ஆனந்தம் பூங்கொடியும் சாயங்காலமே வருவேன்னு சொன்னாவ, இன்னும் காணலையே. ம் ஒரு ஃபோன் பண்ணி கேட்போம்.
எங்க என்னாச்சு? எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்களா, நீங்க எழுப்பி வந்துட்டீங்க?
நான் அதுல என்ன பூங்கொடி பேச முடியும்? உங்க அம்மையே எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா வேற ஆட்கள் பேசண்டாமா? நீயே சொல்லலாம், உங்க அம்மா பேசுறது சரிதானா? அவனே யாரும் இல்லாம தனியா இருக்கான். சரி அவனுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலான்னு பார்த்தா உங்க அம்மா என்ன எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு கேட்டுட்டு இருக்கேவ.
ஏங்க அதுக்கு நானே எங்க அம்மா கிட்ட எவ்வளோ நேரம் திட்டு கொடுத்தாச்சு. பூ வைக்க போற முன்னாடியே நான் இங்கே வச்சே பேசுறேன், நீங்களே பார்த்தீங்க தானே.
சரிதான் பூங்கொடி, இங்க வச்சு நமக்குள்ள பேசணும். அங்க போய் நின்னுக்கிட்டா நான் உன் என் பொண்ணுக்கு நூறு பவுனு கொடுத்தேன் அப்படி இப்படி பேசுறது நல்லாவா இருக்கு சொல்லு?
எங்க அம்மையே அப்படிதாங்க, நானும் சொல்லி பார்த்தாச்சு, திருந்த மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்றது?
நீ சொல்லியே திருந்தல, இதுல நான் என்னத்த பேசுறதுக்கு? அதான் நான் அங்க வச்சும் எதுவுமே பேசல, வீட்டுல வந்து எதுவும் பேசல. நீ இப்ப கிளம்பு, நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
எங்க இப்போ உடனே கிளம்புனா எங்க அப்பாவுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். இருங்க ஈவினிங் ஆகட்டும் போயிடலாம்.
ஈவினிங் ஆகட்டா? மணியை பாரு, மணி இப்பவே மூணு ஆகுது. கிளம்பு, இப்ப கிளம்புனாது நீ அஞ்சு மணிக்காவது கிளம்பி முடிப்பா, போலாம்.
கொஞ்ச நேரம் இருங்கங்க போலாம். பூங்கொடி பாட்டி வரவ. பாட்டி வாங்க.
ஏன் மக்களே வந்ததும் வராததும் அப்படியே மேலே வந்துட்டிய? அம்மா அங்கே நல்லா தான் பேசிட்டாளாமா.
ஆமா பாட்டி, விரலை ஏன் கூட்டிட்டு போனோன்னு எங்களுக்கு ஆயிட்டு அப்படி பேசுறாங்க பாட்டி. அங்க போயிட்டு இருந்துகிட்டு சாப்பாடு சரியில்லை, நகை போடலை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு குறம் பாடிக்கிட்டே இருக்காவ. வீல்ட்ட அப்படி என்னதான் இல்லை? கெட்டிக்க போறான், அவனுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, இவனுக்கு பிடிச்சிருக்கு, மற்ற வேற என்னது பார்க்கணும்? சும்மா இருந்துகிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போ.
நானே அம்மிட்ட கேட்டேன் மக்கா, அவ நம்ம சொல்றத புரிஞ்சுக்க மாட்டேங்க. நான் என்னத்த சொல்ல முடியும் சொல்லு?
எனக்கே கடுப்பா இருக்கு பாட்டி. சீக்கிரமா என் கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டா எனக்கு ஒரு நிம்மதி. இல்லைன்னா இவியலே ஏதாவது சொல்லி சொல்லி இருப்பாவ.
ம் சரிம்மா. ஏன் அதனாலே நீங்கள் ரெண்டு பேரும் மேலே வந்து இருக்கிறிய?
இல்ல இல்ல பாட்டி, சும்மாதான்.
சரி வா மக்கா, அப்பா ஹாலில் தான் உட்காந்துருக்கான், கொஞ்ச நேரம் அங்கே வந்து இருங்க. வா மக்களே.
ம் சரி பாட்டி, நீங்க போங்க, நான் வரேன்.
ஆ சரிம்மா. ஆனந்து மக்களே, காரில் வந்தீங்களா பைக்கில் வந்தீங்களாம்மா?
கார்ல தான் பாட்டி வந்தேன்.
போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு வாங்க மக்களே, ஒரு வாரம் அங்கே வந்து நிற்கேன்.
ஆ வாங்க பாட்டி, நீங்க வந்தா தங்கச்சி ரொம்பவே சந்தோஷப்படுவாவ. வாங்க.
சரிம்மா, நான் போய் அப்போ துணிகளெல்லாம் எடுத்து வைக்கேன். சரியா?
ஆ சரி பாட்டி. ஏன் இவ்வளோ நேரம் கோவத்துல இருந்து இப்போ சிரிக்கிறிய? ஏன் பாட்டி வராமன்னு சொன்னதா இல்லையா?
இல்ல பூங்குடி, ரெண்டு நாள் வந்து நிக்கிற நமக்கே உங்க அம்மைக்கு பேச்ச கேட்டு இப்படி இருக்குன்னா பாட்டி பாவம் இல்லையா?
ஆஹா, உடனே எங்க அம்மையை ரொம்ப குறை சொல்லாதுங்கன்னா. எங்க அம்மா இந்த விஷயத்துல தான் இப்படி பாக்குறாங்க, மற்றபடி எங்க அம்மையும் தங்கமான குணம் தான்.
யாரு உங்க அம்மா தங்கமான குணமா? அந்த தங்கத்தை அட வச்சிருவோமா?
சும்மா இருங்க பார்த்துடுங்க. ஆ உங்களுக்கு ரெண்டு விஷயம் சப்போர்ட் பண்ணி பேசிட்டேனே, உடனே எங்க அம்மா நல்லா குறை சொல்லி அவளே ஆளு.
உங்க அம்மையை நான் ஒன்றும் சொல்லலடே. சரி, நீ இப்படியே பேசி சண்டை போட்டுட்டு இருக்காம கிளம்ப கூடிய வேலையை பாரம்மா. இப்ப கிளம்புனாதான் நீ சீக்கிரம் கிளம்பு போ.
கிளம்பி கிளம்பி போகலாம். போனாலே முடிவு பண்ணிட்டுலாம் உடனே போனோம், அப்படித்தானா?
ஆமா, ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேனா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் தெரியுமா?
ஆமா ஆமா, கேட்க மாட்டே கேட்க மாட்டே, தெரியும் தெரியும்.
சரி கிளம்பு போலானா?
ம் சரிங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.